உத்திர நட்சத்திரத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உத்திர நட்சத்திரம் இருபத்தாறு தசம் நாற்பத்தொரு டிகிரி சிம்மம் முதல் பத்து டிகிரி கன்னி வரை நீடிக்கின்றது. சிம்மம் கன்னி ஆகிய இரு ராசிகளிலும் நீடிக்கும். அதன் சின்னம் படுக்கையின் பின்கால் போல் தெரிகிறது. நட்சத்திர தெய்வம் ஆர்ஜன், விலங்குகளின் பாதுகாவலர். உத்திரம் நட்சத்திரத்தை ஆளுங்கிரகம் சூரியன். ஆண்டின் தொடக்கத்தில் இந்த உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதாவது ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியான பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுமையாக பார்க்கலாம். எப்படியான பலன் அமைய போகின்றது. ஆண்டின் தொடக்கத்தில் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடலாம் உத்திர நட்சத்திர அன்பர்களே. இருப்பினும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் இருக்கு, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போகிற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயமெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இதுல ஒரு கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தம் எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கிறேன்டா என்ற வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். நான் போன் எடுத்து எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் கேட்கவும். இலவசமாக கேட்கிறேன்டா இந்த யூடியூபில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேளுங்கள். வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் இலவசமாக கேட்கலாம். ஒற்று கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு விடை கிடைக்கும். மற்றபடி முழுமையாக வடிவாக பல கேள்விகள் கேட்கிறேன்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முதல் இது Vasiragi கைரேகை. இதுல கைரேகை சம்பந்தமாக கோடீஸ்வர யோகங்கள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம் தருவை, உங்கள் கையில் இருக்கின்ற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். வீடியோவாக போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பயிற்சி வகுப்பும் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களின் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், உங்களின் தொழில், அரசு தொழிலா தனியார் தொழிலா, உங்களின் பணம், அதாவது திருமணத்துக்கு முதல் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீங்களா, திருமணத்துக்கு பிறகு உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வருமா, மனைவினாலா கணவனாலா என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்கள் கையை வைத்து அறிந்து கொள்ளலாம் என்பதை போட்டுக்கிறேன். அதன் கையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ராசி வாழ்க்கை ரகசியம் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிக்கும் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நட்சத்திர பலன் போட்டு வாரன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான வாழ்க்கை ரகசியம், அதாவது பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் திசை பலன்கள், உங்களுக்கு எந்த திசை யோகம் எந்த திசை பிரச்சனை தரப்போகின்றது என்பதை பார்த்தாத்தான் உங்களுக்கு இப்ப என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறது, அந்த திசை உங்களுக்கு அந்த திசை நன்றாக இருந்தால் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனும் மற்றும் உங்களுக்கு சனி பேச்சு, அது என்ன சனியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கூடாத சனி பேச்சு என்னன்னா கூடாத குரு பேச்சு என்னன்னா ஒன்றுமே செய்யாது என்பதை நான் சொல்லுவேன். ஆகவே உங்களுக்கு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்களா, உங்களுக்கு ஜோகம் தரும் திசை இருக்கின்றதா, அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி என்ன மாதிரி இருந்தா உங்களுக்கு ஜோ யோகம் என்பதையெல்லாம் நான் விரிவாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் உங்கள் தொழில், குடும்பம், பொருளாதாரம், உங்கள் குணம், உங்களுக்கு வைக்க வேண்டிய பேரின் முதலெழுத்து சகலவற்றையும் வடிவாக விரிவாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் திசைப்பலனை சுருக்கமாக சொல்லிக்கிறேன் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையில. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய சிறிய ஒரு வரி இரண்டு வரி மந்திரம், நீங்கள் வழிபட வேண்டிய கல கடவுள்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கள், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாவுடைய பாருங்க, பலன் விளங்கும். அது மட்டும் இல்லாமல் இதுல உத்திர நட்சத்திரத்துக்கு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போன்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி பலன் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியா போட்டுக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பது நாற்பத்தொன்று இரவு பேச்சு அடைய போன்றார். அதை பற்றி ஏற்கனவே நான் போட்டுட்டேன் சனி பெயர்ச்சி பலன், நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வேறு நாளும் உங்க அறிந்த விரும்பினால் கைரேகை சம்பந்தமாகவோ மாதராசி பலனும் போட்டிருக்கேன். ஜனவரி மாதம் நவம்பர் மாதம் போட்டுட்டேன். ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாதராசி பலனும் போட்டுக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசிக்காரர்களான உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படியான பலன் அமைய போகின்றது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகின்றது என்பதை. சரியா? உங்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் வெற்றியை பெறுவார்கள். உத்திர நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் போட்டிக்கு தயாரானால் வெற்றி பெறுவீர்கள். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களுடன் தாங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் உங்கள் ஈகோ உணர்வு காரணமாக உங்கள் துணையுடன் உங்களுக்கு மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை எதிர்நோக்கலாம். உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியில் உள்ள உத்திர நட்சத்திர அன்பர்களே, குடும்பத்தில் பிரச்சனைகளை எதிர்நோக்க போறீர்கள். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் கவனமாக யோசித்து கதையுங்கள், திட்டம் போட்டு செயற்படுங்கள். அது மட்டுமில்லாமல் இதன் காரணமாக உங்கள் உறவில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும், பிரிவுகள் கூட ஏற்படலாம். ஆகவே கவனமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். மார்ச் ஏப்ரல் மாதங்களில், ஏப்ரல் நடுப்பகுதிக்கு பிறகு ஏப்ரல் நடுப்பகுதிக்கு பிறகு நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உத்திர நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்து வீசப்போது ஆதரவை பெறப் போகிறீர்கள். மற்றும் விஷயங்கள் படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக தொடங்கும். ஆலோசகர்கள், வழிகாட்டிகள் மற்றும் ஆசிரியர்களாக பணிபுரிபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமாக இருக்கும். மே மற்றும் ஜூன் வரையிலான காலம் மே மற்றும் ஜூன் வரையிலான காலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். சந்தோஷம் வாழ்க்கையில் தாண்டவமாடும். உங்களுக்கு பணம், தொழில் ரீதியான யோகங்கள் ஏற்படும். உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு பயனளிக்கும். மேலும் நீங்கள் ஒரு புதிய பதவியை பெறுவீர்கள். ஜூன் மாதம் வரையிலான காலங்கள் உங்களுக்கு மே ஜூன் வரையிலான காலங்கள் உங்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்தும். ஒரு புதிய பதவியை பெறுவீர்கள் அல்லது பல புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள். நீங்க அரசு அல்லது உயர் அதிகாரிகளிடமிருந்து உதவியை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் தலைமை பண்புகள் பாராட்டப்படும். ஜூலையில் நீங்கள் மீண்டும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் உங்கள் ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை வரும். ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதங்கள்ல. அதுபோல வந்து இந்த ஜூலையிலையும் திரும்பி உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் உங்கள் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த காலம் சிறந்தது. ஆண்டின் கடைசி காலத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, உங்கள் வங்கி இருப்பை அதிகரிப்பது, வீடு கட்டுவது மற்றும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவது போன்றவற்றில் கவனம் செலுத்துங்கள். கவனமாகவும் யோசித்தும் செயற்படுங்கள். திட்டம் போட்டு செயற்படுங்கள். யோசித்து கதையுங்கள், யோசித்து செயற்படுங்கள், திட்டம் போட்டு செயற்படுங்கள். அடுத்ததாக அஸ்த.